வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி நல்ல மழை, சங்கடகர சதுர்த்தி. இன்றைக்கி நம்ம எந்த ஊரில் இருந்தாலும் நம்மளுடைய விரதங்களை நம்மளுடைய பழக்கங்களையும் நம்ம விடாமல் கடைப்பிடிக்கணும். மாலை பட்சம் வேறு நடக்குது. ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் கொஞ்சமாவது கொழுக்கட்டை பண்ணி நம்ம சாயந்தரம் நைவேத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றது வழக்கம். ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி நம்ம கொழுக்கட்டை பண்ணி இப்போ பூஜை பண்ணியாச்சு. இப்போது நம்ம வந்து இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். மோதகம், கொழுக்கட்டை எல்லாம் பண்ணது போக நல்ல சுட சுட ஒரு எலுமிச்சை ரசம், சுண்டைக்காய் போட்டு வத்த குழம்பு, நெய் உருக்கி அதில் முருங்கலை போட்டு குழந்தைகளுக்கு தனியாக எடுத்து வச்சாச்சு. சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காய் இங்கே கிடைக்காது. நம்ம ஊர் மாதிரியே திருநெல்வேலி மாதிரி இங்கேயும் நல்ல பச்சை பசேல்னு இருக்குது. ஸோ அதை போட்டு இன்றைக்கி வத்த குழம்பு பண்ணி வச்சது. பூசணிக்காய் கூட்டு, குழந்தைகளுக்காக ஒரு கேபேஜ் கறி. ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து சமையல்.